தம்பி நீங்க பேசலாம் சரிதான், எவன் யோக்கிய நிக்கா, எல்லாம் முல்லை மாதிரி நிக்க, முடிச்சு நிக்கா. இவன் சின்ன கலவாணியா இருந்தா அவன் பெரிய கலவாணியா இருக்கான். அவன் என்ன பண்றது? அரசியலை சாக்கடை தம்பி. பெண்களுக்கு ஆயிரம் கொடுத்து விட்டோம், பெண்களுக்கு இல பெண்களுக்கு ஆயிரம், பெண்களுக்கு ஆயிரம், இலவச பேருந்து இலவச பேருந்து மார்தடிட்டு இருக்காங்க திமுக காரங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. பெண்ணு நகராட்சி உறுப்பினர், அவர் கணவர் எங்க கட்சி பெண்ணுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணிட்டு தவறான வார்த்தை பேசுறாரு. அந்த அக்கா சொல்லிருக்காங்க, அண்ணா தேவையில்லாம பேசுறீங்க, போன வைங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? என்னமா கன்னியாகுமரியில நடந்தது உங்களுக்கு மறந்து போச்சா? எது கன்னியாகுமரியில நடந்தது மறந்து போச்சா? கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. naam tamilar katchi இருக்கிற இந்த மண்ணில் அநீதிக்கு எதிராக போராடுகிற, நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று போராடுகிற பிள்ளைகளுக்கு சேவியர் குமாரின் நிலைதான் ஏற்படும் என்று இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த stalin அரசு நாம் தமிழருக்கு எச்சரிக்கை கொடுக்கும் என்று நினைத்தால், அரசியல் என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அரசியல் என்ன அப்படின்னு பேசிக்கலாம். ஏன்னா ஒரு காலத்துல அரசியல் கூட்டங்கள் எல்லாம் இதை விட அதிகமா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு. பழைய தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டத்துக்கு வர்றாங்க, தேர்தலுக்கு வர்றாங்கன்னா நாலு மணின்னு சொல்லுவாங்களாம். அது எந்த தேதியில நாலு மணின்னு தெரியாதான். மறுநாள் வரைக்கும் நாலு மணி வரைக்கும் காத்து கிடப்பாங்களா. கத்துச்சோறுல சோறை கட்டிக்கிட்டு வந்து அவங்களே சாப்பிட்டுக்கிட்டு காத்து கிடப்பாங்களாம். அப்படி இருந்த அரசியல் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேடை நாகரிகத்தை இழந்துருச்சு. இங்க இருந்து அவனை திட்ட, அங்க இருந்து இவனை திட்ட, சும்மா எல்லாம் திட்டுறது இல்ல, ஏதாவது வார்த்தையை போட்டு திட்டுறது. பாக்குற மக்கள் இல்ல என்னடா மேடையில் இப்படி பேசுறாங்க அப்படின்னு அந்த கூட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமா தவிர்த்து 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 அரசியல் கூட்டத்திற்கே கூட்டம் வராமல் போய்விட்டது. அதுக்கப்புறம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு புதிய முயற்சியை கையாண்டது. கூட்டத்துக்கு வரணுமா, இந்த எந்த ஊர்ல சுரண்டையில் நடக்கா, பக்கத்துல இருக்க சுத்தி இருக்க கிராமம் இருக்கு பாருங்க, பஞ்சாயத்துல சாயங்காலம் தண்ணியை நிப்பாட்டி வாங்க பைப்ல. அங்க ஒரு வண்டி போ, திமுக கிளை செயலாளர் போவான், இருநூறு ரூபா இருநூறு ரூபா இறங்க, வண்டியில இருங்க, வண்டியில இருந்து இருநூறு ரூபா இருநூறு ரூபா. இங்க வேற தண்ணி வரல நம்ம அக்காமா இருக்கு, என்ன இருநூறு ரூபா கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா இருநூறு ரூபா. அங்க ஆம்பளை வரும். அப்ப எங்களுக்கு கோட்ரு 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 அப்படிதான் வண்டி ஃபுல்லாயிரும். சர்ருன்னு வந்து இறக்குவாங்க. இவங்க நம்மளால உட்காந்துட்டே இருப்பாங்க. என்னடா அதுனா எப்ப மணி ஒன்பது ஆகும், சீக்கிரம் கிளம்பலாம், ஏன்னா இருநூறு ரூபா சரியா போச்சு. சரி, இவன் என்ன பேசுறாரு ஏது பேசுற எதையும் கேட்பதல்ல. அப்படியே காசு கொடுத்து காசு கொடுத்து கூட்டம் கூட்டிட்டு இருந்த அந்த அரசியலை மறுபடியும் முதலில் இருந்தது போல காசு கொடுக்காமல் நல்ல கருத்துக்காக தமிழ்நாட்டில் இப்பொழுது ஒரு கூட்டம் கொடுக்கிறது என்றால் அது naam tamilar கூட்டம் மட்டும்தான். நான் விளையாட்டுக்கு சொல்லல, சுரண்டை மண்ணிலே சொல்றேன். நாளைக்கு இங்க ஒரு கூட்டம் நடக்க போகுது. நாளை திராவிட முன்னேற்ற கழகம் இதே இடத்தில் கூட்டம் நடத்த போகிறது. இந்த போட்டோ யாரா எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு திமுகவும் கூட்டம் போடும். எங்க சேர்லாம் எண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நம்மால் ஆள் விட்டு இதை விட ரெண்டு மடங்கு போட்டுருவாங்க. ஆனா சேர் மட்டும்தான் இருக்கும். எப்படி சேர ரெண்டு மடங்கு போடுவதற்கு காசு இருக்க மாட்டேன். இருக்கையை பணம் கொடுத்து வாங்க முடியும், ஆனால் மக்கள் இதயங்களை ஒருபோதும் பணம் கொடுத்து வாங்க முடியாது. அவன் நாம் தமிழருக்கு தன்னெழுச்சி வந்துகிட்டு இருக்கான். ஒண்ணு விளையாட்டுக்கு சொல்லல. போன இருபத்தி நாலு மொழி பொறியியல் நாள் எங்க அண்ணன் அவர் உடுமலைப்பேட்டையில கூட்டம் நடத்துறாங்க. இவங்க அப்படியே பார்த்து மறுநாள் நடத்துறாங்க. ரெண்டு புகைப்படம் வந்திருக்கு. அண்ணன் பேசுற கூட்டத்துல அம்மட்டும் தலையா மனித தலையா தெரியுது, அவங்க பேசுற கூட்டத்துல வெறும் நாற்காலியா தெரியுது.
நீங்க இதுல என்ன காரணம்னா, அரசியல் எப்படி மதிப்பிழந்து போய்விடுது, அரசியல் சாக்கடையாக மாறிவிட்டது. அதனால தலைப்பு வச்சிருக்கோமா, அரசியல்னா முதல்ல என்ன தெரியல. அரசியல் என்ன? தேர்தல் ஓட்டு போடுறது தானே, ஓட்டுனா என்ன, காசு கொடுத்தா கொடுக்கறது தானே, இவ்வளவுதான் அரசியலா இருக்குது. இதை மாற்றணும் இல்ல, இதை மாற்றம். நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு naam tamilar katchi எனக்கு முன்னாடி பேசி போனவங்க சொன்னாங்க, பதினாலு ஆண்டு கால பயணம், பதினாலு ஆண்டு கால பயணத்துல இன்னைக்கும் சுத்தி நிற்கிறவங்க மனசுல ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்க ஜெயிச்சிட்டீங்களா? ஏதாவது ஜெயிச்சிருக்கீங்களா? தென்காசி தொகுதி இந்த இடத்துல கூட்டம் போடுறதுக்கும் இந்த இடத்துல பேசுறதுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க ஏதாவது ஒரு வெற்றியை பெற்றுவிட மாட்டோமா என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்துல என் மாவட்டம் தென்காசி மாவட்டத்துல தென்காசி சட்டமன்ற தொகுதியில சுந்தரபாண்டியபுரம் பேரூராட்சியில ஒரு கவுன்சிலரை முதன் முதலாக naam tamilar கொடுத்த மக்கள் இருக்கிற இந்த தொகுதியில் நான் பேசுவதற்கு மிகவும் பெருமைப்படுகிறேன். ஏன்னா ஒரு மாற்றம் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்குமா? இந்த தென்காசி மாவட்டத்திற்கு சுந்தரபாண்டியபுரம் பேரூராட்சியிலிருந்து தொடங்கி இருக்கிறது மாற்றம். நீங்க நம்ப வேண்டாம், நல்லா நினைச்சு பாத்துக்குங்க. இந்த மண்ணில் இன்னைக்கு இங்க ஒரு எம்எல்ஏ இருக்காரு, அவர் பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஆனா அவர் இப்ப எத்தனையா இருக்காரு அப்படின்னு நாங்க எண்ணிக்கிட்டு இருந்தோம். எது கூட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து ஐம்பத்தி ரெண்டா போயிருக்காரு. என்னன்னு புரியல, அவர் லாரி ஐம்பத்தி ரெண்டு லாரி போயிருக்கு. உங்க எம்எல்ஏ ஐம்பத்தி ரெண்டா போயிருக்காரு, கூட்டம் முடிவுக்கு நூறா போயிருவாரு. இந்த வண்டி எல்லாம் எங்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த வண்டி எல்லாம் கேரளாக்கு போகுது. அங்க ஒரு ஆர்டிஓ ஒரு அம்மா இருப்பாங்க. அந்த அம்மா ரொம்ப நல்ல அம்மா. வண்டியை பாப்பாங்க, கேஎல் இருந்து வச்சுங்களா திரும்பிக்கிடுவாங்க. இப்படி ஒரு வண்டி வந்ததை நான் பார்க்கல, நீ என்னைய பார்க்கல, நான் உன்னைய பார்க்கல, அப்படி திரும்பிடுவாங்க. இப்ப திடீர்னு டேர்ன் பண்ணுவாங்க, என்னன்னு பார்த்தா டிஎன் போட்டு ஒரு வண்டி. அது யாரு? நம்ம ஊருக்கு வண்டி. அவனை நிப்பாட்டு வண்டிங்க வா, வண்டியில எவ்வளவு ஏத்திருக்க என்ன? அவங்களுக்கு கனிம வளம் ஏத்துறது பிரச்சனை இல்ல, நீ என்ன பார்க்காம போறதுதான் பிரச்சனை. அதுலயும் வண்டி லைசன்ஸ் எல்லாம் செக் பண்ண பாத்துட்டு வந்துருவாங்க. நீங்க புகை புகை போடுவாங்க பாத்தீங்களா, அது யார்கிட்ட வாங்கின? இவன் அந்த ஆர்டிஓ சொல்ற ஆள்கிட்ட போய் காட்டினா தான் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் இல்லாம தப்பிக்க முடியும். எது அவங்க யாரு எப்ப புகை போகணும் அங்க போய் வாங்கணும்னு சொல்றாங்களோ அந்த சர்டிபிகேட் அந்த சான்றிதழ் அங்க போய் வாங்கினா தான் பத்தாயிரம் ரூபாய் அவங்களுக்கு அபராதம் செலுத்தாம தப்பிக்க முடியும். இல்லைன்னா வண்டிக்கு பத்தாயிரம் ரூபாய். நீங்க யோசிச்சு பாருங்க. கேரளாவில் இருக்கிற அத்தனை வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கிறது. இவர் இன்னைக்கு நம்ம நம்ம சட்டமன்ற தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும். அப்ப நம்ம ஓட்டு என்னவா போகுது? நாம் செலுத்திய வாக்கு நம் மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து சிதைத்து அடுத்தவனுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. இப்ப சொல்லுங்க, அரசியல் என்ன? அரசியல் என்னன்னு தெரியாதனாலதான் மண்ணை சிதைக்கிறவன், மலையை சிதைக்கிறவன், இந்த மண்ணின் வளத்தை குடைகிறவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டு இப்ப வந்து இந்த வெள்ளம் வந்துச்சு பாருங்க, இங்க இப்ப பூகம்பம் வருது, வெள்ளம் வருது, சிக்கல் வருது பாருங்க. அப்ப எவனாவது வருவான் பாருங்க, அவன்கிட்ட வந்து ஐயா இதை செஞ்சு கொடுத்துட்டு போங்களேன், ஐயா இதை செஞ்சு கொடுத்துட்டு போங்களேன் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை ஏன் வருது?
ஓட்டு போட்டவர்களை சரியானவர்களை தேர்ந்தெடுத்திருந்தால் இந்த வாய்ப்பு நமக்கு அப்படி கிடைச்சிருக்காது. ஆனா நமக்கு தேர்தல் தேர்ந்தெடுக்க முடியுதா? நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, தம்பி நீங்க பேசலாம் சரிதான், எவன் யோக்கிய நிக்கான், எல்லாம் மொல்ல மாதிரி நிக்கான், இங்கிட்டு முடிச்சவி நிக்கான், இவன் சின்ன கலவாணியா இருந்தா அவன் பெரிய கலவாணியா இருக்கான், அப்புறம் என்ன பண்றது? அரசியலை சாக்கடை தம்பி, அது எவன் போனாலும் அப்படிதான் ஆயிரும். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த அரசியல் எப்பொழுது சாக்கடையாக மாற்றப்பட்டது? எங்கள் ஐயா கக்கன் அவர்களும் காமராஜர் அவர்களும் இருக்கிற போது இந்த அரசியல் சாக்கடையா? ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு மாநில அமைச்சர் யாரு? எங்க ஐயா கக்கன் மாநில அமைச்சர், வீட்டு வசதித்துறைக்கு அமைச்சர், பொதுப்பணித்துறைக்கு அமைச்சர், நீர்வளத்துறைக்கு அமைச்சர், இங்க இருக்கிற காவல்துறைக்கு அமைச்சர், ஏழு துறைக்கு அமைச்சர். ஏழு துறைக்கு அமைச்சராக இருந்த பெருமகன் மருத்துவமனையில சாகு கிடக்கிற போது எங்க போய் இருந்தா தெரியுமா? அரசு மருத்துவமனையில போய் கிடந்திருந்தாரு. எது? ஏழு துறைக்கு அமைச்சராக இருந்த பெருமகன் சாக கிடக்கிற போது அரசு மருத்துவமனையில கிடந்தான். அப்படி இருக்கிற போது முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் போய் பார்க்கிறாரு. ஒரு மேல ஒரு துண்டு, இடுப்புல ஒரு துண்டை கட்டிருக்காரு கக்கனு. உங்களுக்கு என்ன பண்ணணும் நானு அப்படின்னு கேட்கிற போது கக்கன் என்ன சொன்னார் தெரியுமா? படுக்க இடம் இல்லாமல் இருந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் கக்கன் முதலமைச்சரை பார்த்து சொல்றாரு, எனக்கு நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், எனக்கு முன்னாடி இருக்கை இல்லாமல் இருக்க நாலு பேருக்கு நீங்க இருப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் எனக்கு வரிசைப்படி இருக்கை வந்து சேரும். எப்படி? ஏழு துறைக்கு அமைச்சராக இருந்து ஓய்வு பெற்ற பெருமன் சாக கிடக்கிற போது நினைவிளக்க நாளும் நாள் குறித்துக் கொண்டிருக்கிற போது கூட முதலமைச்சர் வந்துட்டாரு, எனக்கு இருக்க கூட கேட்கல, எனக்கு முன்னாடி வரிசையில சரியா நின்னாதான் சரியான மனுஷன் அப்படின்னு இருந்த தலைவர்கள் இருந்த தேசத்துல இன்னைக்கு எப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க தெரியுமா? யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆட்சி ஆட்சி மாதிரியாக நடந்து கொண்டிருக்கிறதா? நாம் செலுத்திய வாக்கு நமது மக்களுக்கானதாக மாறிக்கொண்டிருக்கிறதா? ஒரு நீதியை பற்றி நேர்மையை பற்றி இங்கே பேச முடிகிறதா? சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு இந்த ஆட்சி தொடங்கி இரண்டு ஆண்டு காலம் முடிந்து விட்டது. என்ன சாதனை பண்ணிட்டாங்க? நான் மாநாடா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அது ஆயிரம் கொடுத்துட்டோம், எது? பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, பெண்களுக்கு இலவச பேருந்து, அதுலயும் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறாயிரம். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, பெண்களுக்கு ஆயிரம் கொடுத்து விட்டோம், பெண்களுக்கு இல பெண்களுக்கு ஆயிரம், பெண்களுக்கு ஆயிரம், இலவச பேருந்து இலவச பேருந்துன்னு மார்தட்டிட்டு இருக்காங்க திமுக காரங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து தெரிஞ்சு நீங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுக்கிறோம்னு சொல்லி நீங்க யார் நீங்க அந்த ஆயிரத்தை ஆறாயிரம் அந்த இல்ல வெள்ளத்துல கொடுத்த ஆறாயிரத்தை இலவச பேருந்துல விட்ட காசை எதன் மூலமாக திருப்பி எடுக்கிறீர்கள் உங்களுக்கு தெரியாதா? தேர்தலை சந்திக்கிற போது கொடுத்த வாக்குறுதி ஞாபகம் இருக்குதா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாராய கடையை மூடிடுவோம். யாரு? எங்க அக்கா கனிமொழி. எது? எங்க அக்கா கனிமொழி உங்க மாவட்டத்துக்கு அவதான் ஆளு. இப்ப ஜெயபால போட்டிருக்காங்கல்ல சிவபெருமான தூக்கிட்டு, எங்க அக்கா தான் போட்டது. அவரு அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, உங்க சுரண்டை நகர செயலாளர் வந்து இன்னைக்கு மாவட்ட செயலாளர் மாறி இருக்காரு. ஐயா என்ன பண்ணிய கட்சியில நாலு நாளைக்கு முன்னாடி சந்தையில எல்லாம் போய் காய்கறி கொடுத்துட்டு வந்தோம் பாரு.
எவனாவது ஓசில கொடுத்தாலும் அதை வாங்கி மக்கள் கொடுக்கிற வேலை. சாட்சிக்கு வருவதற்கு முன்னாடி சாராய கடை மூடுன்னு சொன்னாங்க. ரெண்டு ஆண்டு ஆகி போச்சு, ரெண்டரை ஆண்டு ஆகி போச்சு. என்னாச்சு? என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்குமா? ஆயிரம் ரூபாய் கொடுத்த காசை யார் எடுத்துட்டு போறா? அதுன்னு சொல்லுவாங்க, ஆம்பளைட்டு கொடுத்தோம்னா குடிச்சே காலி பண்ணிடுவாங்க, அதனாலதான் பொம்பளைட்டு கொடுக்கும். அடே அப்பா கொடுத்தா கும்பிட்டு வச்சுக்கிறாங்க, பொம்பளைட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இவங்க விட்டுருவாங்க. எல்லா ஏடிஎம் ஆம்பளைட்டு தானடா இருக்கு, காடு மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கு, பின் பெண்ணுல இருந்து எல்லாமே இங்க தானே இருக்கு. அதுலயும் நான் என்னென்ன ஆம்பளைட்டு கூட வாசக்கடையில நிக்க மாட்டேன், அடிச்சு போட்டுருவான். அதனாலதான் பொம்பளைட்டு கொடுத்துருக்காங்க. அதான் உண்மை. அத்தனை கடையை திறந்து வச்சிருக்கா. இதுல வேற பீத்திக்கிறாங்க தொலைக்காட்சியில உட்காந்து. ஐநூறு கடையை மூடிட்டோம், ஒரு அஞ்சாறு கடை தான் இருக்கு. எது ஐநூறு கடையை மூடிட்டாங்களா? அஞ்சாறு அஞ்சாறு கடைக்கான இம்புட்டி வியாபாரம் போது ஐயாயிரம் கோடிக்கு, பத்தாயிரம் கோடிக்கு, இருபதாயிரம் கோடிக்கு, முப்பதாயிரம் கோடிக்கு. ஒரு அமைச்சரவை கூட்டம் போடுறாங்க தேர்தலுக்கு. எதுக்கு? தீபாவளிக்கும் பொங்கலுக்கும். இந்த வருஷம் எப்படியாவது முப்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு சாராயம் வித்தரணும். அதுல நம்ம இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அரசாங்கம் சொன்னதை செஞ்சிரும் சொல்லி வேகமா ஓடி வர்றாங்க. எங்க தைப்பொங்கலுக்கு ஊர்ல இருந்து அங்க இருந்து வண்டியை பிடிச்சி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இங்க வருவாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அங்க இருந்து பொங்கலுக்கு வந்து ரெண்டு நாளும் பொங்கலே எங்க போச்சுனே தெரியாது. காலையில விழுறதா மறுநாள் சாயங்காலம் தான் எந்திப்பாங்க. இந்த நண்பன் வீட்டு கல்யாணத்துக்கு எல்லாம் போவோம். ரொம்ப ரொம்ப ஆர்வமா பத்து நாளைக்கு முன்னாடி பேசி, மாப்பிள்ள நம்ம அக்கா கல்யாணம்டா போயிருந்தா அப்படிமாங்க. அப்படியே வாட்ஸ்அப்ல பேசிக்கிட்டே இருப்பேன், நீ வந்துரு நீ வந்துரு, என்னடா பெரிய வேலை சீக்கிரம் வந்துடுறா, நீ வந்தே ஆகணும் அப்படிமாங்க. போய் காலையில எல்லாம் இறங்கி நிப்போம். மாப்பிள்ள ரூம் இருக்கு, போய் குளிச்சுட்டு வந்துருங்கடா, பத்து மணிக்கு மண்டபத்துக்கு பத்து மணிக்கு வந்துடுறா அப்படின்னு நம்மால் போன் பண்ணிட்டேன். பத்து மணில இருந்து போன் பண்ணுவாங்க, ஒரு வேலும் போன் எடுக்க மாட்டாங்க. அவன் மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சு மண்டபத்தை காலி பண்ணிடுவாங்க. இங்க போன் எடுத்தா எடுக்க மாட்டாங்க. என்னன்னு பார்த்தா ரூம்ல பிளாட் ஆகி கிடப்பாங்க. எதுக்கு பாடுபட்டு வந்தது? தங்கச்சி கல்யாணத்துக்கு, அக்கா கல்யாணத்துக்கு. ஆனா என்ன நிலைமை? அப்ப இளைஞர்களை எப்படி வைத்திருக்கிறான்? இளைஞர்கள் எந்த இடத்துல போய் நிக்கிறாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த நிலையை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு நாளைய தலைமுறை பிள்ளைகள் தான் சிந்திக்கிற தன்மையை இழக்கிற சாராயத்தை ஒழிக்காமல் மாற்றத்தை இந்த மண்ணில கொண்டு வர முடியாது. அப்ப சாராயம் வேண்டாம்னு சொல்ல ஒரு அரசியல் வேணுமா இருங்க, அதுதான் naam tamilar அரசியல். இங்க எந்த கட்சியா சொல்ல சொல்லுங்க பாப்போம், எந்த கட்சியா சொல்ல சொல்லுங்க. அதை எங்க பாருங்க, மருத்துவம் கல்வி எல்லாம் எப்படி இருக்கீங்க நிலைமை? மருத்துவ கல்வி எல்லாம் எப்படி இருக்கு? நான் ஒரு சின்னதா சொல்லிட்டு போலாம்னு நினைக்கிறேன். மருத்துவம், எங்க அப்பா வந்துங்க, எங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மா எங்க தாத்தா பாட்டிக்கு வந்து பத்து பிள்ளை பதினாறு பிள்ளையில ஒருத்தருங்க. எதுங்க பதினாறு பிள்ளையில ஒருத்தருங்க. ஆறு பிள்ளை செத்து போச்சுங்க, பத்து உயிரோடு இருந்திருக்கு. அதுல இவர் ஒரு ஆள் தப்பிச்சாரு. எங்க அப்பாவுக்கு நாங்க அஞ்சு பிள்ளை இல்ல, அஞ்சு பிள்ளை. இப்ப எங்களுக்கு எல்லாம் கல்யாணம் முடியல, ஒண்ணு ரெண்டு ஒண்ணு அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கு. என்னடா பதினாறு பத்தாங்க, பத்தாயிடுச்சு, அஞ்சாச்சு, ஒன்னாச்சு, இப்ப என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தா சட்டம் போட்டிருக்காங்க. நம்மால ஒருத்தன் படிக்கும் போதே போட்டாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் ஒரு சட்டம் போட்டாங்க. நம்மால சட்டம் போட்டா உடனே மதிச்சு மண்ணா படுத்துருவாங்க.
உடனே ரெண்டு பிள்ளை தான், அதுலயும் சாத்தி தாருங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை. இவங்க நம்ம தான் உண்டாக்குறோமா, இப்படிதான் உண்டாக்கணும்னு இவர் முடிவு பண்ணிக்கிறாங்க. ஏமா முத பிள்ளை பொம்பளை பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பிள்ளை. ஆனா ஆஸ்துக்கு ஒண்ணு அந்தஸ்துக்கு ஒண்ணு. இது ரெண்டும் பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு வச்சுங்க, டைவர்ஸ் தான் முடிஞ்சு போச்சு. போய் வீட்டுக்கு அனுப்ப திருப்பி கூப்பிட மாட்டாங்க. சரி, அடுத்த சட்டம் வருது, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா பாதி பேர் டைவர்ஸ் வாங்கிட்டான். ஏன்னா முத பிள்ளை பொம்பளை பிள்ளையா போச்சு, அடுத்த பிள்ளைக்கு வழி இல்லை. சரி, நாமே இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர், நமக்கு எதுக்கு ஒருவர்னா நீ இவனை பிள்ளையா கும்பிடு, நீ இவனை பிள்ளையா கும்பிடுனாங்க. இப்ப ஒரு வேலுக்கு முள்ளே இல்ல. என்னடா இப்படி மருத்துவம் சொன்னதுக்கு ஆகி ஆகி போச்சுன்னு பார்த்தா அப்படி இல்ல. நம்ம இன்னொரு பக்கத்தை பார்க்காம விட்டோம். நாம் இருவர் நமக்கு இருவர் சொல்லும் போது கல்ல ஒழிச்சிட்டு சாராயம் கோட்டு வந்துச்சு. நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொல்லும் போது கள்ள கோட்டு ஆஃபா மாறுச்சு. நாமே இருவர் நமக்கு எதுக்கு ஒருவர்னா ஆஃப் புல்லாகி போச்சு. இப்ப புள்ளை இல்லாம போச்சு. இப்ப சொல்றாங்க கவர்மெண்ட், உங்களுக்கு குழந்தை இல்லையா, வாருங்கள் ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையத்துக்குங்க. டேய், பொண்டாட்டி முருசன் இங்க இருக்கான்னு யாரை வச்சு பத்து தர்ற? அவன் பாட்டுக்கு பத்து பிள்ளைய அலா சாட்டா பெத்துக்கிட்டு இருந்தாங்க. அவனை கொண்டு வந்து ரெண்ட பிள்ளை பொண்ணு பொண்ணு பெரு பெத்துக்க வேண்டான்ட்டு இப்ப இங்க வாங்க பெத்து தர்றான். இதுக்கு அமைச்சர் யாரு? இதுக்கு யாரு இதை திறந்து வைக்கிறது முகாம? அமைச்சர். என்னது கூட்டி கொடுக்கறதுக்கும் காட்டி கொடுக்கறதுக்கும் அமைச்சர் இல்லையா? இது நான் கேட்கிறேன், ஒரு அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? குழந்தை கருவில் நிற்க மாட்டுக்கு குழந்தை பிறப்பின்மை குறைகிறது அப்படின்னா அந்த குழந்தை பிறகிறதுக்கு என்ன ஊட்டச்சத்து குறைவு என்பதை கண்டுபிடிப்பதற்கு தான் சுகாதாரத்துறை அமைச்சர். ஆனா இன்னைக்கு அமைச்சர் யார் தெரியுமா? சுகாதாரத்துறை அமைச்சர் எங்க அண்ணன் மா சுப்பிரமணியன். ரொம்ப சிரிப்பா இருக்குல்ல, ஐயா புரிஞ்சுக்கிடுச்சு. டாக்டர் டாக்டர்னு சொல்லலாம், டாக்டர் படிச்சவர டாக்டருக்கு அமைச்சர்னு சொல்லலாம், வக்கீல் படிச்சவன போய் டாக்டர் அமைச்சர் போட்டா அவங்க மயிரா தெரியும் இல்ல என்ன தெரியுங்க? யோசிச்சா, மா சுப்பிரமணியன் வக்கீல், அவர் போய் டாக்டர் ஊசி வந்துருச்சா போட்டுட்டீங்களா, ரெண்டு ஊசி வந்திருக்கான், ஒரு ஊசி போட்டிருக்காங்களாம் இவங்க. இப்ப இவர் வக்கீல் படிச்சு இவர் டாக்டருக்கு அமைச்சராகி, நீங்க யோசிச்சு பாருங்க, சட்டத்துறைக்கெல்லாம் வேற எவனாவது படிச்சவன போட்ட, ஏற்கனவே சட்டம் இவங்கிட்ட பாடுபடுற பாடு நமக்கு ரொம்ப சிக்கல், வேற எவனா போட்டா நீங்க என்ன நினைச்சு பாருங்க. அப்ப இதை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரு நல்ல குடிநீர், நல்ல காற்று, அவசியமான கல்வி இலவசமாக கொடுக்க வேண்டியிருக்கிறது, மருத்துவத்தை இலவசமாக கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது எல்லாத்தை விட எனக்கு முன்னாடி எங்க அண்ணங்கள் பேசுவோன, ஒரு ஊழலற்ற ஆட்சி, ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதையெல்லாம் கொடுப்பதற்கு ஒரு தூய்மையான அரசியலை படைப்பதற்காகத்தான் இந்த naam tamilar ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலை சந்திப்பதற்கு தமிழ்நாடு முழுக்க எங்க அண்ணன் சீமான் அவர்கள் எங்கள் தலைவர் பிரபாகரனின் கொள்கைகளை ஏந்தி மாநிலம் முழுக்க வந்து கொண்டிருக்கிறார். நான் ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இந்த ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி கன்னியாகுமரியில எங்க அண்ணன் சேவியர் குமார் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் பள்ளிவாசல் பங்கு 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 ஆலயத்தை சார்ந்தவர்களும் சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்க. நான் ஏன் இந்த இடத்துல திருப்பி சொல்றேன்னா, கொலை நடந்து நாலு நாள் கழிச்சு விருதுநகர்ல ஒரு சம்பவம்.
விருதுநகரில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு பேர் மாநகர நகராட்சியோட வீட்டை ஒரு பெண்ணு நகராட்சி உறுப்பினர், அவர் கணவர் எங்க கட்சி பெண்ணுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணிட்டு தகாத வார்த்தை பேசுறாரு. அந்த அக்கா சொல்லியிருக்காங்க, அண்ணா தேவையில்லாம பேசுறீங்க, போன வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்னமா கன்னியாகுமரியில நடந்தது உங்களுக்கு மறந்து போச்சா? எது கன்னியாகுமரியில நடந்தது மறந்து போச்சா? கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒன்றை மட்டும் இந்த இடத்துல சொல்லிட்டு போக விரும்புறோம். எங்க அண்ணன் ஒத்துக்கொண்டாலும் சரி, ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் சரி, சேவியர் குமாரின் நிலைதான் naam tamilar katchiயில் இருக்கிற இந்த மண்ணில் அநீதிக்கு எதிராக போராடுகிற, நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று போராடுகிற பிள்ளைகளுக்கு சேவியர் குமாரின் நிலைதான் ஏற்படும் என்று இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த stalin அரசு நாம் தமிழருக்கு எச்சரிக்கை கொடுக்கும் என்று நினைத்தால், எந்த ரமேஷ் பாபுவை வைத்து சேவியர் குமாரை முடித்தீர்களோ அதே ரமேஷ் பாபுவை நாங்கள் முடித்து இந்த naam tamilar திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கும். என்ன கொலை மிரட்டல் விடுக்கன்னு நினைக்கிறீங்களா? ஆஹா, சே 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 அப்படிலாம் கிடையாது. நான் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை என் எதிரியே தீர்மானிக்கிறான் என்று சொல்கிறார் எங்கள் தலைவர். அவன் எடுத்துட்டான், கொஞ்சம் முருங்க எடுப்போம். நீ வாய்தா வாங்கினாலும் சரி, சிறையில போனாலும் சரி, நான் கடைசி எச்சரிக்கையாவே சொல்றேன், சீக்கிரம் கைது பண்ணிட்டீங்கன்னா அவன் கொஞ்ச நாள் உயிரோட இருப்பான். எப்படி சீக்கிரம் கைது பண்ணிட்டா ரமேஷ் பாபு கொஞ்ச நாள் உயிரோடு இருப்பான், இல்லைன்னா சீக்கிரம் போஸ்டர் இருப்பான். நன்றி, வணக்கம். naam tamilar.